திக்கு தெரியாதவனுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது. அப்ப திக்கு தெரியாதவனுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது இந்த கன்னியா லக்கணத்துல பிறந்தவனுக்கும் கன்னிராசியில பிறந்தவனுக்கும் தான் இயற்கையாகவே இருக்கு. இயற்கையாக புதன் சந்திரன் ரொம்ப அற்புதமான ஒரு அனுக்கிரகமான நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த வீடு. புதனுடைய வீட்டில் ஹஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் தான் சரஸ்வதி அம்சம் அப்படின்னு பேரு. லக்னாதிபதி புதன், பஞ்சமாதிபதி சனி, பாக்கியாதிபதி சுக்கிரன். அப்ப அந்த பஞ்சமாதிபதி சனி இருக்கு இல்லையா, சனி பகவான், அங்கதான் திருவோண நட்சத்திரம்னு ஒரு அற்புதமான நட்சத்திரம், திருவேங்கடத்தினுடைய நட்சத்திரமே அதுதான். வந்து உழைப்பாளிகள் தான். உடல் நலத்துல வந்து கொஞ்சம் அதிகமான கவனத்தை இவங்க வச்சுக்கணும். எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப காலச்சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொடுக்கணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப 12 லக்கணம் தான் இருக்கு. 12 ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த 12 ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து 12 தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர்களும் இந்த 12க்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவனு இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய குணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை. அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களானு நமக்கு தெரியும். இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ராசி மண்டலத்துல கன்னி அப்படின்ற ஒரு வீடு இருக்கு. இது வந்து மேசத்திலிருந்து நம்ம எடுத்தோம்னா 6வது வீடு.
இதனுடைய சிம்பல் என்ன வச்சிருக்கான்? ஒரு விளக்கேந்திய பெண் ஒரு ஓடத்துல நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா அது என்ன காரணம்னா, அந்த காலகட்டத்துல, ஆமா இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு துறைமுகத்துல பாத்தீங்கன்னா கலங்கரை விளக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். திக்கு தெரியாதவனுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது. அப்ப திக்கு தெரியாதவனுக்கு வழிகாட்டுதல் அப்படின்றது இந்த கன்னியா லக்கணத்துல பிறந்தவனுக்கும் கன்னிராசியில பிறந்தவனுக்கும் தான் இயற்கையாவே இருக்கு. இது காலபுருஷனுடைய 6ஆம் இடம். ஆகையால் இவர்கள் கடமை தவறாத மனிதர்கள். இந்த இடம் ஒரு பூமி ராசி, நிலத்தத்துவம். ஆகையால் நம்மளுடைய பாரம்பரிய பண்பாட்டு நிலையான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த 5 விதமான நிலைகளில் வாழுகின்ற மனிதர்களுடைய பண்பாடு பழக்க வழக்கத்தை பறைசாற்றுகின்ற ஒரு அற்புதமான வீடு தான் கன்னி. உழைப்பாளிகள், அதாவது இந்த சின்சியர் ஒர்க்கர் அப்படிமா. அப்ப இவர்கள் உழைத்து கலைத்தவர்கள், உழைப்பில் கலைப்பவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த வீட்டு அதிபதி யாரு? புதன். அப்ப இது காலபுருஷனுடைய 6ஆம் இடமாக அமைந்து விடுகிறது. அப்ப இவர்கள் என்ன செய்யலாம்? இந்த வீட்டினுடைய நிலையில பாருங்க, இந்த வீட்டுல ஒரு அற்புதமான சக்தியை படைச்சிருக்கான். இதுல ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம். ஏன்னா உத்தர நட்சத்திரத்துடைய 3 பாதம், அதுக்கு அடுத்தபடியா ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம். அப்ப இந்த புதனுடைய வீட்டில் ஹஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் தான் சரஸ்வதி அம்சம் அப்படின்னு பேரு. அப்ப சரஸ்வதி அம்சம் அப்படின்னா இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் புரட்டாசி மாசம், இப்ப புரட்டாசி மாசம்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு நவராத்திரி வந்துடும். இயற்கையிலேயே விஜயதசமியும் சரஸ்வதி பூஜையும் வரக்கூடிய நாள் தான் அந்த நாட்கள். அப்ப இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த ராசி லக்கணத்துல பிறந்தவங்க கூத்தனூர் சரஸ்வதியை வழிபாடு பண்ணுவது நல்லது. இப்ப கும்பகோணம் பக்கத்துல தான் கூத்தனூர் சரஸ்வதி பேரளத்துல தான் இருக்கு. அதுக்கு 5 கிலோமீட்டர்ல தான் திருமைச்சூர் லலிதாம்பிகா கோயிலும் இருக்கு. அப்ப திருமைச்சூர் போயிட்டும் பேரளம் வரலாம். இந்த 2 ஆலயத்துக்கும் போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இவர்கள் அங்க புரட்டாசி மாசம் போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி இயற்கையாக புதன் சந்திரன் ரொம்ப அற்புதமான ஒரு அனுக்கிரகமான நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த வீடு. அப்ப இதுல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா லக்னாதிபதி புதன், பஞ்சமாதிபதி சனி, பாக்கியாதிபதி சுக்கிரன். அப்ப அந்த பஞ்சமாதிபதி சனி இருக்கு இல்லையா, சனி பகவான், அங்கதான் திருவோண நட்சத்திரம்னு ஒரு அற்புதமான நட்சத்திரம், திருவேங்கடத்தினுடைய நட்சத்திரமே அதுதான். அப்ப நாம ஒரு கன்னியாலக்கணத்துல பிறந்தவங்க ஒரு தை மாசம் நீங்க திருவேங்கடத்துக்கு போகலாமான்னா போகலாம். ஏன் புரட்டாசிலேயே நீங்க போகலாம். புரட்டாசியே பெருமாளுக்கு உகந்த காலம் தானே. அதனால பெருமாள் வழிபாடு, அது திருவேங்கடம் வழிபாடு அப்படின்றது இவர்களுக்கு நன்மையை தரும், சிறப்பை தரும், யோகத்தை தரும்.
ஆனா இவர்கள் வந்து உழைப்பாளிகள் தான். உடல் நலத்துல வந்து கொஞ்சம் அதிகமான கவனத்தை இவங்க வச்சுக்கணும். இந்த 3 நாட்கள் இவர்கள் ஆலயம் செல்லலாம். அதே நேரத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இவர்கள் வீட்டிற்கு அருகாமையில் அல்லது அவர்கள் வீட்டு வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அற்புதமான நிலை இவர்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து இவர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை எப்படி இவர்களுக்கு வடிவமைத்திருக்கிறது என்றால், இந்த ரிஷபம் என்பது இவங்களுக்கு பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம். அது காலபுருஷனுடைய 2ஆம் இடம். தனபாக்கியம் அப்படின்ற ஒரு அற்புதமான நிலையை வந்து இந்த கன்னியாலக்கணத்துக்கு தான், கன்னியாராசிக்கு தான் கொடுக்குது. அப்ப சுக்கிரனும் அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி அந்த அம்பாள் கோயில்ல வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கு, அல்லது மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க வந்து அங்க சக்கரை பொங்கல் போட்டு வர்றவங்களுக்கெல்லாம், அதாவது சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அன்னதானம் பண்ணுவது மிகப்பெரிய சிறப்பு உங்களுக்கு. இந்த அன்னதானத்துல தான் இவங்க பெரிய ஆளா வருவாங்க. அப்ப புதன்கிழமை பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணலாம், சனிக்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு பண்ணலாம். அப்ப இந்த 3 நிலைகளை 3 நாட்களை இவங்க தேர்ந்தெடுத்து செய்ய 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 இவர்களுடைய அதாவது வாழ்வினுடைய நிலைப்பாட்டை அப்படியே மாறுறதை கண்கூடா பார்க்கலாம். என்ன ஒரு நல்ல நிலசாமி, இதை விட்டுறவே கூடாது. ஏன்னா இந்த இடம் வந்து அருமையான இடம். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கன்னியாலக்கணம் கன்னியாராசியில பிறந்தவங்க இந்த பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வீட்டில் வளரக்கூடிய வளர்ப்பு பிராணிகள் இருக்கு இல்லையா, அது மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு எதிர்மறையான ஒரு ஆற்றலை தருகிறது அப்படின்றதான். பார்த்ததுல சில பேருக்கு பிடிக்கும், நம்ம சொன்னோன்னு நல்லா இப்படி சொல்றானேன்னு சொல்லி இதெல்லாம் செய்யும். ஏன்னா ஒரு ஒரு பூனை வளர்க்குறாங்கன்னா சரி, அது மேல அபரிவிதமான அன்பு வச்சிருப்பாங்க. ஒரு நாயை வச்சிருக்காங்க அப்படின்னா சரி, அதை குளிப்பாட்டி வச்சு நல்லா சொகுசா வளர்ப்பாங்க. நம்ம அதை குறை சொல்லலை. ஆனா அது ஒரு எதிர்மறையை செய்யுது அப்படின்றதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு இது. மற்றபடி உழைப்பால் உயர்ந்த ஒரு நல்ல உத்தமர்களை இந்த இடம் அடையாளம் காட்டுது அப்படின்றதான் இதுல இருக்கு. பழமொழி என்ன சொல்லியிருக்கான்? கன்னிகா லக்கணத்தோனை நண்பனாக கொள்பவன் பாக்கியசாலி அப்படின்னு சொல்லலாம். அதனால உயர்ந்த உழைப்பாளிகளையும் உழைப்பில் சிறந்தவர்களையும் உழைப்பால் உயர்ந்தவர்களையும் அடையாளம் காட்டக்கூடிய இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறேன், வாழ்த்துகின்றேன். நன்றி.